தாய் கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்கு தான். இதுலேருந்து நமக்கு எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கு பாருங்களேன். நாகப்பாம்பு படம் எடுத்த மாதிரி எதிர்பார்க்கவில்லை எந்த ஒரு ஈல்டு. இந்த ஆங்கிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், ஒரே நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டிருந்தோம். இந்த ஒரு குரோ பேக் வந்து இப்போ பிடுங்கியாச்சு. சரி, பூவெலாம் பூத்து காய ஆரம்பிச்சுன்னு பிடுங்கி பார்த்தோம். நல்ல ஒரு அறுவடை, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ மஞ்சள் நமக்கு கிடைக்குன்னு. பெருசாக நம்ம எதுவுமே செய்ய கிடையாது, நம்ம ஜஸ்ட்டு நட்டோம் அவ்வளோதான். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு இதை மட்டும்தான் வச்சோம். தாய் கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்கு தான். இதுலேருந்து நமக்கு எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கு பாருங்களேன். நாகப்பாம்பு படம் எடுத்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை எந்த ஒரு ஈல்டு. வெயிட்டு போட்டு பார்த்தா தெரியும், குறைஞ்சது ஒரு அரை கிலோ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நல்லா கொத்து கொத்தாக வச்சுருக்கு. இந்த ஆங்கிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், ஒரே ஒரு கிழங்கு தான். இங்கே தான் வந்து தாய் கிழங்கு உடச்சி எடுத்தேன். நம்ம பெருசாக எதுவுமே செய்ய கிடையாது. இந்த சின்ன க்ரோ பேக்கில் இதுலேருந்து எடுத்தது தான் இது. சின்ன க்ரோ பேக்கில் ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு நட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா அடி உரமாக பார்த்தீங்கன்னா மக்கிய மாட்டு எருவும், அடுத்ததாக வந்து நெல் உமி இருக்குது பாருங்கள், நெல் பதிர். ஸோ அதுதான் போட்டிருந்தோம். மண்கலை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ரெடி பண்ண மண்கலவை தான் இந்த அளவுக்கு ஒரு அறுவடைக்கு காரணமே. தாய்க்கிழங்கு இதை வந்து உடச்சிருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் தாய்க்கிழங்கு. இவ்வளோ தான் தாய்க்கிழங்கு. நல்ல தரமான அறுவடை. மொத்தமாக ஒரு 10-15 க்ரோ பேக் பழக்கமாக போட்டிருக்கோம். ஈல்டு நமக்கு நல்லாவே கிடைக்கும். நம்ம எல்லா ஈல்டு நமக்கு நல்லாவே வரும். நம்ம மொத்தமாக எல்லா பேக்கையும் பிடுங்கிட்டு ஒரு முழு தொகுப்பாக நான் பதிவு செய்கிறேன். மஞ்சள் எப்படி வளர்க்கணும், எந்த டைமில் வளர்த்தா நமக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்குன்றதை பற்றி முழு வீடியோவாக நான் அடுத்த வீடியோ பதிவில் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மஞ்சள் விதை தேவைப்பட்டுச்சுன்னா நான் தொடர்பு எண் வந்து அவங்களுடைய தொடர்பு எண் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கிங்க. நீங்கள் வீட்டு தோட்டம் இல்லாதவங்க மாடி தோட்டத்திலே நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி செய்கிற வகையில் மஞ்சள் நம்மளாலே உற்பத்தி செஞ்சு எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சின்ன குரோ பேக்கே போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, எல்லாத்துலேயும் மஞ்சள் தரமாக வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையும் பிடிங்கிட்டு பார்க்கலாம். வீட்டு தோட்டம் சாரி மாடி தோட்டம் இல்லாதவங்க வீட்டு தோட்டத்தில் நீங்கள் வளர்க்கலாம். நல்லா சுத்தமான மஞ்சள் நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சளை நாமளே உற்பத்தி செஞ்சு எடுத்து அரைச்சி வச்சுக்க முடியும். பெரும்பாலும் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கலப்பட மஞ்சள் தான் கிடைக்குது. கலர் போட்டு போட்டு மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் நம்ம இந்த மஞ்சளை நம்ம காய வச்சு அரைச்சி இந்த மஞ்சளை நம்ம காய வச்சு அரைச்சி எடுத்தோம்னா கலரே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஒரிஜினல் மஞ்சள் கலர்னுடைய நிறைய பேர் வந்து கடையில் வந்து கலப்படம் செய்யப்பட்ட மஞ்சள் தான் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல ஒரு சுத்தமான மஞ்சளை நீங்களே வீட்டில் நடவு செஞ்சு, வீடு தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் நடவு செஞ்சு சுத்தமான மஞ்சளை பயிர் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல மஞ்சளில் பார்த்தீங்கன்னா பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் மருத்துவ குணம் இருக்கிற மஞ்சளை நல்லா சுத்தமான மஞ்சளாக நீங்களே பயிர் செஞ்சு எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.